ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நிறைய வெர்டிகல்ஸ் இருக்கு. அதுல முக்கியமான பங்கு வந்து ஸ்போர்ட்ஸ், யுகம் ஸ்போர்ட்ஸ் அப்படிங்கிற ஆக்டிவிட்டி நடக்குது. இதுல பனிரெண்டு முக்கிய ஸ்போர்ட்டிங் ஆக்டிவிட்டிஸ் நடக்குது. ஸோ இந்த ஸ்போர்ட்டிங் ஆக்டிவிட்டிஸ் பார்த்தீங்கன்னா மார்ச் இருபத்தி நாலுக்கு மேல அவங்க வந்து ஆர்கனைஸ் பண்ண இருக்கிறாங்க. ஸோ இதுல சவுத் இந்தியா லெவல், அப்புறம் டிஸ்ட்ரிக்ட் லெவல், tamilnadu, அதாவது district level competitions will be happening. So இந்த ஈவெண்ட்ஸ்ல பங்கேற்கணும் முக்கியமா. அப்புறம் யுகம் அப்படிங்கிறது மார்ச் இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு இந்த மூணு நாள்ல வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. இதுல day one, day two, day three அப்படிங்கிற இதுல நம்ம ஒரு இருபது இருபதாயிரத்துக்கும் மேல மாணவர்களை வந்து எதிர்பார்க்கிறோம். முக்கியமா அந்த மூணு நாள்ல வந்து அங்காடி அப்படிங்கிற ஒரு ஸ்டூடெண்ட் ஆர்கனைஸ்டு, அதாவது ஷாப்பிங் ஃபெஸ்டிவல் வந்து ஆர்கனைஸ் பண்றாங்க. இதுல எழுபத்தி அஞ்சுக்கும் மேல ஸ்டால் நடக்க போகுது. இதுல ஃபுட்டு, கமர்ஷியல் ஸ்டால்ஸ் வந்து நடத்த போறாங்க. ஸோ இந்த இருபதாயிரத்துக்கும் மேல எதிர்பார்க்கக்கூடிய மாணவர்கள் பார்த்தீங்கன்னா இந்தியா லெவல்ல இருந்து வர்றாங்க. முக்கியமா இது வந்து தமிழ்நாட்டில இருந்து ஒரு மேஜர் பங்கு இருந்தாலுமே இதுல வெளி மாநிலங்களிலிருந்தும் இந்தியா மொத்தம் கவர் ஆகிற மாதிரி இருக்கிற மாணவர்களை எதிர்பார்க்கிறோம். இதுக்கு மேல இந்த ப்ரோ ஷோஸ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். Day one, day two, day three மூணா பிரிச்சிருக்கிறோம். டே ஒன்ல வந்து we have அனர்த்தனா அப்படிங்கிற ஒரு பிராண்டு, சிம்ரன் சிவகுமார் அப்படிங்கிறவங்க வந்து அதுல ஒரு கலை நிகழ்ச்சி வந்து பண்றாங்க. அப்புறம் சிவாஞ்சலி, நம்ம அந்த ஆர்ட் ட்ரஸ்ட், அங்கிருந்து வந்து கிட்டார் மூலமா ஒரு கர்நாடிக் இசையை வந்து அவங்க இது பண்றாங்க. அது ரொம்ப நல்லா இருக்கும். அது பேசிக்கலி இதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி பண்ணியிருக்காங்க. பட் இது யுகத்துக்காக ஸ்டூடெண்ட்ஸ்க்கு போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக இது டே ஒன்ல வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். அப்புறம் டே டூல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மசாலா காஃபி அப்படிங்கிற ஒரு ஃபேமஸான ஒரு பேண்டு அவங்க வந்து வராங்க. டே த்ரீல ரெண்டு முக்கியமான கலைத்துறையை சேர்ந்தவங்க வந்து பண்றாங்க. ஒன்று வந்து ஆர்கே அரவிந்த் அப்படிங்கிறவர் அவரோட டீமோட வர்றாரு. அதுக்கப்புறம் ஷான் ரோல்டன் அப்படிங்கிற மியூசிக் டைரக்டர் அவரும் அவரோட டீமும் வந்து பண்றாங்க. ஸோ இந்த மூணு நாளுலையுமே நிறையா technical competitions, art orient events, fine arts, இந்த மாதிரி ஒவ்வொருத்தங்களுக்கும் தேர்ந்த மாதிரி நிறைய ஈவெண்ட்ஸ் நடக்க போகுது. ஸோ அனைவரும் வந்து இதை மேலும் இது ஒரு மங்களகரமாக நடத்தி கொடுக்கும் மாதிரி எல்லாத்தையுமே இன்வைட் பண்ணிக்கிறேன்.